ஹலோ மகளே என்ன பண்ணிகிட்டு இருக்க? சரி சரி சாத்யா என்னது நாளைக்கு ஊருக்கு போறியா? சரி வா வா. சுத்த வேற வரல. நாளைக்கு நம்மளே தான் வேலை சொல்லி சாகடிக்க போறாங்க. அப்படிதானே மம்மி? இங்க பாரு நீ வரேன் செல்லம் உன் தம்பி ரொம்ப சந்தோஷமா சரி வா நான் போன வைக்கிறேன். யாருக்கு உனக்கு சந்தோஷமா? நான் அவளுக்கு சந்தோஷமா? எனக்கு மொத்தத்துல துக்கம்தான். அதெல்லாம் பேசக்கூடாது. நாளைக்கு அக்காவுக்கு நல்லா கௌஞ்சி அனுபன்னு சரியா? சுத்த நாளைக்கு என்ன நடக்க போகுதோ தெரியல.

அதெல்லாம் மாமா தருவா நீ அலாம சாப்பிடுவா சுத்த வந்தோடனே ஆரம்பிச்சிட்டாளா மாமனு நீ எதுக்கு இருக்க இதெல்லாம் பண்ணதான் இருக்க சரிவா வெளியவே லக்கேஜ் வச்சுட்டு வந்துட்டேன் போய் எடுத்துட்டு வா அதான் என்னடா இன்னும் வேலை சொல்லலன்னு பார்த்தேன் சொல்லிட்டீங்களா சரி சரி போடா போய் எடுத்துட்டு வா போறேன் போறேன் எல்லாம் உனக்காக தான் செஞ்சு நல்லா சாப்பிடுங்க சொல்லக்கூட்டி நீ நல்லா சாப்பிடு சரியா வாசி நல்லா சீக்கிரம் சாப்பிடு

கூட்டிட்டு போற உங்க பட்டிமன்றத்தை நீ வந்த நேரம் வெளியே மழை பெய்ஞ்சிட்டு இருக்கு வெளியெல்லாம் விளையாட முடியாது இதை விளையாடு போல போன குடுத்துதான் போல அவங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்கு என்ன வழிகாட்ட மாத்திருங்கப்பா இவளை வச்சு சமாளிக்க முடியல போன குடுத்துதான் சரி குடுத்துருவோம்